பல பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்கள் வீட்டில் வருவதற்கு காரணம் துளசி செடியை இந்த இடத்தில் வைத்தது தான். இந்து மதத்தில் துளசி செடி ஆன்மீக வளர்ச்சி, தூய்மை மற்றும் தெய்வீக சக்தியின் புனித சின்னமாக போற்றப்படுது. லக்ஷ்மி தேவியோட அவதாரமாக நம்பப்படும் துளசி அதன் ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம், சுத்திகரிப்பு பண்புகள், மருத்துவ குணம் இப்படின்னு பல சொல்லிகிட்டே போகலாங்க. அதே மாதிரி ஆன்மீக நடைமுறைகளாக இருக்கட்டும், இதை வந்து பக்தியோட வளர்க்குறவங்களுக்கு செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம், பாதுகாப்பு தருவதாக கூறப்படுது. துளசியோட இருப்பு மனம், உடல், ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதாக நம்பப்படுது. ஆன்மீக நடைமுறைகள் தியானத்திற்கு உகந்த சூழலை உருவாக்குது. அதன் இலைகள் சடங்குகள், வழிபாடுகள், தெய்வங்களுக்கு பிரசாதமாக பயன்படுது. துளசியின் புனிதத்தன்மை காரணமாக மக்கள் வணங்கப்படும் துளசி செடியை குறிப்பிட்ட இடங்களில் வைக்கக்கூடாது. துளசி செடியை வைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது கவனக்குறைவாக எதிர்மறை ஆற்றலை உங்கள் வீட்டுக்கு வரவழைக்கலாம். இதனால் உங்கள் வீட்டில் பல சிக்கல்கள் ஏற்பட காரணமாக இருக்கும். குளியலறை இல்லைன்னா கழிவறையில் வைக்கக்கூடாது. அதாவது துளசியை வந்து குளியலறை இல்லைன்னா கழிப்பறைக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறது அதோட புனிதமான தன்மை காரணமாக துரதிர்ஷ்டமான கருதப்படுது. இந்த பகுதிகள் கழிவுகள் மற்றும் தூய்மையற்ற தன்மையோட தொடர்புடையது. இது துளசியின் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் தூய்மையை பாதிப்படைய செய்யலாம். கூடுதலாக இது உங்களுக்கு லக்ஷ்மி தேவியின் சாபத்தையும் பெற்றுத்தருங்க. அடுத்ததாக இந்து மதத்தின்படி துளசியை ஒருபோதும் சமையலறைக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா வெப்பம், புகை, சமையல் நாற்றங்கள் அதன் புனித ஆற்றலை மாசுபடுத்துவதாக நம்பப்படுது. அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை குறைக்குது. அதன் தூய்மை பண்புகளை அசுத்தப்படுத்துது. இது வழிபாடு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு சாதகமற்றது. அதே மாதிரி படிக்கட்டு, வீட்டோட தாழ்வான பகுதிகள், அதாவது துளசி ஒருபோதும் படிக்கட்டில் இல்லைன்னா தாழ்வான பகுதிகளை வைக்கக்கூடாது. இது நேர்மறை ஆற்றல் ஓட்டத்தை தடுக்குது. அதே மாதிரி தேக்கத்தை ஏற்படுத்தும், ஆன்மீக வளர்ச்சி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டத்தை தடுக்குது. இது மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் ஷூ ரேக் வைக்கிறீங்களா, ஷூ ரேக்கு, அழுக்கு இடங்கள், துளசி செடியை ஷூ ரேக்குகள் இல்லைன்னா அழுக்கு பகுதிகள் பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா பாதணிகள், அழுக்குகள்லேருந்து வரும் அசுத்தங்கள் எதிர்மறை ஆற்றல்களை அதன் புனித ஆற்றலை மாசுபடுத்தும். அது ஆன்மீக முக்கியத்துவத்தை தூய்மைப்படுத்தும் பண்புகளையும் குறைத்து அசுபமானதாக மாற்றுதுங்க.
அடுத்ததாக துளசி செடியை ஒருபோதுமே படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. ஏன்னா அதோட சக்தி வாய்ந்த ஆன்மீக ஆற்றல் தூக்கம் மற்றும் தம்பதிகளின் நெருக்கத்தில் குறுக்கிடலாம். இது தம்பதிகளுக்கிடையே அமைதியின்மை, பதற்றத்தை ஏற்படுத்தும். அதன் இருப்பு தியானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக நம்பப்படுது. இது பூஜை அறைகள் இல்லைன்னா அமைதியான இடங்களில் மட்டுமே வைக்கப்பட வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.